Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃபர் சாரீ கலெக்ஷன் தாங்க. பியூட்டிஃபுல்லான சாரீ, மிக்சட் கலெக்ஷன் தான். ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இது வந்து காட்டன் சாரீ, நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி பார்டரில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான சாரீங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆஃபர் சாரியில் நம்ம ரிட்டர்னும் எக்ஸ்சேஞ்சோ பண்ணிக்கிறது இல்லை. ஸோ ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. just 250 only, free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். 250 ரூபா மட்டும்தான். ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான். பட் நீங்கள் வந்து ரெண்டு சாரியாக புக் பண்ணால் தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் சிங்கிள் சாரினா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 250 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும். சாரி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் சாரியில் எக்ஸ்சேஞ்சோ ரிட்டர்னோ கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பெருசாக எந்த டேமேஜும் இருக்காது. மைல்டாக மிஸ்டேக் வேணால் இருக்கலாம். அப்படி பெரிய டேமேஜாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுத்துப்போம். சூப்பரான ஆஷ் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர், ஜரி பார்டர் கொடுத்துறாங்க. லினன் காட்டன். இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 250 மட்டும்தான். சாரி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் இந்த பாம்பாம் டிசைன் போட்டு வந்துடுது சாரிக்கு. காட்டன் சாரி தான். பல்லு அண்ட் ப்ளவுஸ் இது கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் பல்லு வந்துடுது. Pom pom design top and bottom ரெண்டு சைடுமே வந்துடுது உங்களுக்கு. 563 ப்ரௌன் ஷேடு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாலரோட வந்துடுது. டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் டிசைன் வந்துடுது. இதெல்லாம் நம்ம வீடியோ போடவே இல்லை, போடாத பீசஸ் நிறைய இருக்குது. ஸ்டாக் கிளியரன்ஸ்னால் போட்டு சேல் ஆகாத பீசஸ் மட்டும் இல்லை, நம்ம ஓப்பன் பண்ணி வீடியோ போடாத சாரீஸ் கூட நிறைய இருக்குது. ஸோ ஆஃபரில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எப்பயுமே கிடைக்காது, எப்போவாவது தான் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு அழகாக ஜாலர் வச்சு க்யூட்டாக இருக்கும். பல்லு ப்ளவுஸ். கண்டிப்பாக நீங்கள் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். சாரி நம்பர் மறந்துடாதீங்க. 564, 565. அழகான ரெட் கலரில் க்யூட்டாக இருக்குது சாரி. அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரெட் கலர்னாலே பிடிக்கும். சூப்பராக இருக்குது. பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். உங்களுக்கு டிஷ்யூ ஜரிலேயே பார்டர் வந்துடும், சிலதில் டிஷ்யூவில் வரும். ஸோ மிக்சட் கலெக்ஷன் தான். அழகான எல்லோ வித்து ஆரஞ்சு கலர், அழகுன்னு அழகு, அவ்வளோ அழகு. ஸோ இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் தாங்க உங்களுக்கு மோஸ்ட்லி ப்ளவுஸ் வந்துடுது. எல்லாமே சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 567 same design, peach colour with red colour காம்பினேஷனில் உங்களுக்கு பல்லு அண்ட் சேம் அதே மாதிரி ப்ளவுஸும் வந்துடும். நிறைய சாரீஸ் காட்ட போகிறேன் இன்னைக்கு இந்த வீடியோவில். எல்லாமே 250ல் ஆஃபரில் கொடுக்குறோம். ஆரஞ்சு கலர் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. ஸோ ரெண்டு சாரியாக நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கணும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் மினிமம் 2 சாரியாவது நீங்கள் புக் பண்ணால் தான் 250. 569 வந்துட்டு நல்ல ஒரு பிங்க் கலரில் பியூட்டிஃபுல்லான க்ரீன் கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு எல்லாமே வந்துடுது. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. இது பார்த்தீங்கன்னா ஷிவோரி டிசைனில் பிங்க் அண்ட் ஆரஞ்சு கலரில் வந்துடுது. இதுக்கு வந்துட்டு பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. 570 saree number 570. 71 saree number. நல்ல ஒரு ரெட் கலரில் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. சேம் டிசைன் போட்டேன் நான் இதுக்கு முன்னாடி. பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான சாரீங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய சாரீ நம்ம இன்னைக்கு வீடியோவில் போட போகிறோம். 572 saree number, blue colour pallu and இது வந்து ப்ளவுஸ். 572. 573 பார்த்தீங்கன்னா ஒயின் கலர் பல்லு அண்ட் இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 573. 74 ரெட் கலர். என்னப்பா ரிப்பீட் கலர் வருதா? பல்லு, இது வந்து ப்ளவுஸ் ரெட் கலருங்க. அண்ட் பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு சிக்கு கலர், சப்போட்டா கலர் பல்லு, இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது.
575. 576 பார்த்தீங்கன்னா கோரா மஸ்லின் பேட்டர்னில் க்ரீன் கலர். இது வந்துட்டு பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து சாரியோட colour lemon green, kora muslin. Saree number note பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 576 saree number. 577 half ஒயிட்டில் உங்களுக்கு கிரேப் சில்க்கு க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பல்லு, ப்ளவுஸ். 577. 578 பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி லைட் வெயிட்டான ஒரு பூனம் சாரி. இது மாதிரி கம்பி லைன்ஸ் போட்டிருக்கோம் இதில். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து பல்லு. 578 saree number 578. 579 green colour crepe silk தான், சூப்பராக இருக்குது. ஜிக்ஸாக் பேட்டர்ன் போட்டு இது வந்து பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. 579. 580 இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு, சித்தார்த் பிராண்டு தான். 580 சாரி நம்பர். இதில் வந்துட்டு உங்களுக்கு இது வந்து பல்லு, இது வந்து பல்லு. சாரிக்கு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஜிக்ஸாக் பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் செம்மையாக இருக்குங்க. 580 saree number 580. 581 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஷ் கலரில் கிரே கலர் லைட்டாக ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு அண்டு கான்ட்ராஸ்ட் கலரில் மல்டி கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க.
இது எல்லாமே பிராண்டட் சாரி. 82. ஸோ ப்ளூ கலரில் இந்த மாதிரி செக்டு பேட்டர்னில் வந்துடுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ். பிளாக் கலரில் உங்களுக்கு மல்டி கலரில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இது வந்துட்டு இதுதான் சாரி உடம்பு கலருங்க. இது வந்துட்டு பல்லுங்க. 250க்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. ப்ளவுஸே உங்களுக்கு மெட்டீரியலே உங்களுக்கு 250 கிடைக்காது. நம்ம சாரி கொடுக்குறோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பட் நீங்கள் குறைஞ்சது 2 சாரியாவது பர்ச்சேஸ் பண்ணணும். 582 சாரி நம்பர் 582. 583. இது வந்து ஜாயிண்ட் சாரிங்க இல்லையா? ஒரு நிமிஷம். இல்லைங்க, இது ஃபுல் சாரி தான். அழகான காட்டன் ஃபேப்ரிக்கில் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பரான பல்லு, சாரி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் இது வந்து பல்லு. சாரியோட நம்பர் வந்து 583. 584 பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் லினன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்குது. இதுதான் ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். அண்ட் இது வந்து பல்லு உங்களுக்கு. சாரி ஃபுல்லாக இந்த கலர் தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. 584. 85 வந்து நல்ல ஒரு சாஃப்டான லினன் ஃபேப்ரிக் காட்டன் சாரி தான். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி சாண்டல் கலரில் ஃப்ளோரல் டிசைன் வித் பார்டரோட உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. 585 சாரி நம்பர். 86. 586 பார்த்தீங்கன்னா கிரே கலந்த இதுதான் சாரியோட கலர் வந்து கிரே கலர் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் ப்ளவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இது பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு. இதுதான் ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸுங்க. இது வந்து பல்லு சூப்பராக கொடுத்துருக்காங்க.
Saree number 586. 87 சாஃப்டான காட்டன் சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக்குமே. இது வந்துட்டு பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரோட ஃபுல் கலர் இந்த மாதிரி தான் இருக்கும் view, top and bottom. 587 saree number. 588 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரை ரெட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இந்த மாதிரி பாதம் போட்டு உங்களுக்கு பல்லு, இது வந்து பல்லு. இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ரெட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். 588. 589 பார்த்தீங்கன்னா அழகான லினன் காட்டன் தான். இதுவும் நல்ல சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக்காக. இது வந்துட்டு பல்லு, ப்ளவுஸ் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் சாரியோட வியூ. 589. 590 வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் அழகாக ஜரி லைன் போட்டு பார்டரில் வந்துடுது. அண்ட் சாரி ஃபுல்லாமே ஜரி லைன் கட்டம் வந்துடுது. பல்லு, இது வந்துட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு. 590 சாரி நம்பர் 91. இது வந்து பல்லு, உருவம் போட்டிருக்கு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் மல்டி கலரில் கொடுத்துருவாங்க. ஆனால் சாரி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து சாரி நல்லா பாந்தினி டிசைன் போட்டு சாரியோட கலர் ரொம்ப அழகாக இருக்கும். பல்லுல உங்களுக்கு உருவம் போட்டிருக்கு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான சாரிங்க. இந்த சாரியோட நம்பர் வந்துட்டு 591 சாரி நம்பர் 591. 592 பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஷைனிங்கான மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க காட்டனில்.
இது வந்துட்டு பல்லு, ப்ளவுஸ். 592, 93, 593. இது வந்து பல்லு உங்களுக்கு இந்த சாரிக்கு இந்த மாதிரி. இது வந்து பல்லு. இது வந்து பிளாக் கலரில் மல்டி கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. சாரியோட கலர் வந்து இதுதான். இதுதான் சாரியோட கலர். 250க்கு உங்களுக்கு எல்லா சாரியுமே ரொம்பவே ஒர்த்தபிள் தான். கண்ணை மூடிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். 593, 593, 94. அழகான சாரிங்க, சூப்பரான சாரிங்க. இது வந்துட்டு பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. அண்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ 594, 95. பியூட்டிஃபுல்லான டிசைன் ப்ளூ கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு ஒன் செம்ம சூப்பரான ப்ளவுஸ் இதுதான். 595, 96, 596 வந்துட்டு ஷிபோரி டிசைனில் உங்களுக்கு எல்லோ கலர் வித் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ், பல்லு கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சாரோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 597. பியூட்டிஃபுல்லான சாரீ, நல்லா சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு. பல்லு, இது வந்து ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துருக்கு. ஜிக்ஸாக் பேட்டர்னில் top and bottom Mirabai design கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான சாரி. சார் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 597. 598 பார்த்தீங்கன்னா ஒரு நாவல் பழ கலரில் இந்த மாதிரி பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும். அண்ட் அங்கங்கே இந்த மாதிரி டிசைன், இந்த டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். இந்த டிசைன் சாரிக்கு வந்துட்டு பல்லு இதுதான், இதுதான் பல்லு. ப்ளவுஸ் வந்துட்டு இது ப்ளைனாக வந்துடும் ப்ளவுஸ்.
சேம் இதே டிசைனில் ஒன் மோர் கலர் இருக்குது. 598. 599 வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரிக் கலர். சேம் அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. 599 saree number. Next பார்த்தீங்கன்னா 600, ப்ளூ கலர், நல்ல ஒரு லினன் காட்டனுங்க. சாஃப்டான லினன் காட்டன் வித் சில்வரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ரொம்ப அழகான நல்ல ஒரு சாஃப்டான லினன் காட்டன். இதுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். இது வந்து பல்லு, ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் 6.5 மீட்டர் இருக்கும். சாரி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. சூப்பரான மெட்டீரியல் செம்மையாக இருக்குது. 600. 601, கட்வால் காட்டனில் ஒரு டஸ்கி கலர், ஒரு மாதிரி சிக்கு கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி வந்துடும், ஜரி புட்டாஸ் வந்துடும். இந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம் பார்டர் வந்துடுது. அழகான பல்லு, கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. க்யூட்டாக இருக்குது சாரி. 601, 601 saree number. Same டிசைனில் 602 வந்துட்டு க்ரீன் கலரில் பார்டர் வந்துடுது. சேம் டிசைன் தான் உங்களுக்கு. ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். 602 saree number. 603, இது லினன் காட்டன் தான். ஜிக்ஸாக் பண்ணி போட்டு நல்லா ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு இது வந்து பல்லு, இது வந்துட்டு blouse. 603 saree number. 604 saree number. ஒரு பியூட்டிஃபுல்லான குருவி டிசைன் போட்டிருக்கு. பிங்க் கலரில் ஜரி பார்டரோட வந்துடுது. இது வந்து ப்ளவுஸுங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பல்லு.
604 saree number. 605 வந்துட்டு காதி காட்டன் தான். ஒரு சூப்பரான சாரி, அழகாக இருக்குது. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பார்டர் கொடுத்துருக்காங்க சாரிக்கு. இது வந்து ஒரு பிளாக் வித் கிரே கலரில் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். அண்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். எல்லோ கலரில் சாஃப்டாக இருக்கும். இந்த சம்மருக்கெலாம் வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்கும். 605, 606 பிளாக் கலரில் பார்டர் வந்துடுது. இதில் பல்லு, அண்டு இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு சாரி கலர்லேயே கொஞ்சம் ப்ளைனாக வந்துடுது. பார்டர் வந்துட்டு பிளாக் கலரில் தான் இருக்குது. பார்த்துட்டு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. 606 saree number. 607 பார்த்தீங்கன்னா நல்ல மோஸ்ட் ஷிஃபானில் க்ரீன் கலரில் சாரி இருக்குது. இதில் வந்து டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க சாரிக்கு. அண்ட் இது வந்து கலம்கரி டிசைனில் பல்லு இருக்குது, உருவம் இருக்குங்க. ராதே கிருஷ்ணா டிசைனில் பல்லு இருக்குது. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. 607 saree number. 608 saree number. Blue கலரில் டோலா சில்க்குங்க. க்யூட்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. ஜரி பார்டரோடு இருக்குது. இதில் வந்து வித்தவுட் ப்ளவுஸ். இது வந்து பல்லு, இதுதான் சாரிக்கு வரக்கூடிய பல்லு. ப்ளவுஸ் இல்லை இந்த சாரிக்கு, அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் போட்டாச்சு. இதில் வந்து ப்ளவுஸ் இருக்காது இந்த சாரிக்கு. 608, 609 ஒரு டிஷ்யூவில் வரக்கூடிய சாரி தான் இது. டிஷ்யூ தான், full and full floral design, blue கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது.
இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு தான். இந்த சாரிக்கும் ப்ளவுஸ் இருக்காதுங்க. வித்தவுட் ப்ளவுஸ் தான் இந்த சாரி. சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 250 மட்டும்தான். ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். பட் நீங்கள் குறைஞ்சது ரெண்டு சாரியாவது பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for love and support, friends.